யாருக்கு பாதிப்பு வரக்கூடாதுன்னு நானே வந்திருக்கேன்.
எப்போ திறக்கணும்?
எங்களுக்கு கூடிய விரைவில் திறக்கணும். தொழில் இல்லாம ரொம்ப பேர் பாதிக்கப்பட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் திறந்து எங்களுக்கு மக்களுக்கு நல்ல நல்ல ஒரு தொழில் வளர்ச்சி, படிச்ச பிள்ளைங்களுக்கு வேலை எல்லாருக்குமே கிடைக்கணும். அதுக்கு நாங்க உழுதுற இந்த ஸ்டெர்லைட் ஆலைக்காக நான் கண்டிப்பா நிப்பேன், எங்கனாலும் நிப்பேன்.
Thoothukudi Sterlite இதில் வந்து எங்களுக்கு துப்பாக்கி சூடு என் இடுப்பில் கொண்டு பாஞ்சிச்சு. நானும் தேவைப்படுது, நானும் அவங்க சொன்னாங்க சரி, நாங்கள் அவங்க பேச்சை கேட்டு நானும் வந்தது பாதிக்கப்பட்டவன் தான். பாதிக்கப்பட்டு என் இடுப்பை இழந்தது தான் மிச்சம். வந்து நானும் கலெக்டர் ஆஃபீஸில் மனு எல்லாருக்கும் கேட்டேன். எங்களுக்கு எந்த வேலையும் எதுவும் போட்டு கொடுக்கல. மனு கொடுத்து கொடுத்து கையை தான் தேஞ்சு போச்சு. சரிங்களா? எங்களுக்கு எந்த வேலையும் யாருக்கும் ஒன்றும் போட்டு தரல. எங்களுக்கு அலை வந்து இந்த அலை திறந்துச்சுன்னா நம்ம தூத்துக்குடி மக்களுக்கு 20,000 பேருக்கு வேலை கட்டாயம் உண்டு. இந்த அலை திறக்கிறது எங்களுக்கு நல்லதான். நாங்கள் மழை என்னன்னு தெரியாம தான் நாங்கள் மழை முறை இதே போராட்டத்துக்கு போனோம் தான். சரிங்களா? இப்போ எல்லாமே தெரிஞ்சுதான் இந்த அலை நீங்கள் திறந்தீங்கன்னா நம்ம தூத்துக்குடி ஊர் மக்களே செழிப்பாக இருப்பாங்க. 20,000 பேர் வேலை இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? அதனால எங்களுக்கு இந்த அலை திறக்கணும், மீண்டும் திறக்கணும். என்னைய மாதிரி பாதிக்கப்படக்கூடாது, இனிமேல் யாரும் பாதிக்கப்படக்கூடாது.